எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணிக்காயை வச்சு ஒரு அருமையான பாயசம் ரெசிபி பார்க்க போகிறோங்க. வாங்க, இந்த பாயசம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்ல அடிகனமான ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துருக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 1/4 கப் அளவுக்கு சேமியா வந்து எடுத்துருக்கோம். இந்த சேமியாவை நெய்லேயே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த சேமியாவில் நான் இன்றைக்கி பூசணிக்காயோட சேமியா வந்து சேர்த்து பண்ணுறேன். சேமியாவுக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஜவ்வரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதே கடாயிலுங்க ஒரு கப்பு துருவின மஞ்சள் பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த பூசணிக்காயை வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். எப்படி கேரட் அல்வாக்கெல்லாம் நம்ம கேரட்டை ஃப்ரை பண்ணுறோமோ அதே மாதிரி நெய்லேயே இந்த பூசணிக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பூசணிக்காய் நெய்யில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நமக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பூசணிக்காய் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறங்க திரும்பவுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த பாயசத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த பூசணிக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இதை வந்து சிம்மில் வச்சு இந்த ப்ராசஸை பண்ணுங்கள். நம்ம வந்து ஹையில் வச்சு பண்ணும் பொழுது சீக்கிரமாக வந்து இது ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்சளவுக்கு சிம்மில் வச்சு இந்த பூசணிக்காயை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மற்ற பொருட்கள் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நமக்கு பூசணிக்காய் வந்து நல்லா ஒரு 60 to 70% வந்து நல்லா குக் ஆயிடுச்சு, ஃப்ரையும் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய சேமியாவை பூசணிக்காயில் சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து பால் சேர்க்க போகிறோங்க. நம்ம ஒரு கப்பு பூசணிக்காய் எடுத்திருந்தோம். நம்ம வந்து 4 கப்பு வரைக்கும் கூட பால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க பூசணிக்காய் சேமியா ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமாங்க 2.5 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. பால் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா வந்து பாலில் வந்து சேமியாவும் பூசணிக்காவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கணும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமாங்க நான் வந்து இங்கே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி பால் ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த சேமியாவும் பூசணிக்காவும் நமக்கு வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து அடுப்பை சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சு நம்ம வந்து இந்த சேமியாவும் பூசணிக்காவும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இது ரெண்டும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கண்டென்ஸ் மில்க்கு சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே நமக்கு சீக்கிரமாக வெந்து கிடச்சிடுங்க. சேமியாவையும் நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம், அதே சமயத்தில் பூசணிக்காயுமே நல்லா நெய்யில் வறுத்துருக்கோம். பாருங்கள், இது நல்லா வந்து நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு கண்டென்ஸ் மில்க் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஏலக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன், அதே போல் குங்குமப்பூ ஒரு சிட்டிக்கை சேர்த்துருக்கோம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கிறதுனாலங்க சீக்கிரமாகவே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் பொழுது அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது வந்து நல்லா நம்ம பாயசத்தோடு வந்து கலந்து வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், அருமையான பூசணிக்காய் பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பூசணிக்காயோட சேமியா வந்து காம்பினேஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஜவ்வரிசி பாசிப்பருப்பும் வந்து காம்பினேட் பண்ணி கூட செய்யலாம். டேஸ்ட்டு அதுவுமே அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக குட்டீஸ்க்கு நம்ம என்ன போட்டு பாயசம் பண்ணியிருக்கோம்னே தெரியாது. அவ்வளோதாங்க, அருமையான பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பொருட்களை வச்சு அருமையான பாயசம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. நீங்களும் இதே அளவுகளோட வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த பூசணிக்காய் பாயசம் ரெசிபியை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. திரும்ப திரும்ப செய்வீங்க. உங்களுக்கு இந்த பூசணிக்காய் பாயசம் பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.